வணக்கம். நவம்பர் 4ஆம் நாள் 2000ஆம் ஆண்டு அன்று திருகோணமலை துறைமுக வாசலில் அன்று ஸ்ரீலங்கா கடற்படையின் அதிவேக டோரா பீரங்கி கலத்தின் மீதான கரும்புலி தாக்குதலில் வீரச்சாவை தழுவிக்கொண்ட கடல் கரும்புலி லெப்டினன்ட் கர்னல் நரேஷ், கடல் கரும்புலி மேயர் சுடர்மணி செங்கதிர் ஆகிய மாவீரர்களின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு நீண்ட காலமாக இழுத்தடிக்கப்பட்டு வருகிறது. போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு 16 ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் தீர்வு கிடைக்காதுள்ளது. ஐநா உள்ளிட்ட சர்வதேச மன்றங்களினால் அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்களுக்கு குரல் கொடுத்து வருகின்ற போதிலும் அரசியல் தீர்வு என்பது கிடைப்பதாக இல்லை. யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பொங்கு தமிழ் தமிழர் தாயகத்தின் பல இடங்களில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தற்போதைய நிலையில் மீண்டும் பொங்கு தமிழ் பிரகடனத்தின் மூலம் ஈழத்தமிழர்களாகிய நாம் எமது உள்ள கிடக்கைகளை வெளிப்படுத்த வேண்டிய தருணம் ஏற்பட்டுள்ளது. உலகமெங்கும் தமிழர்கள் வாழும் நாடுகளில் பொங்கு தமிழ் நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும். அந்த வகையில் ஆஸ்திரேலியா மெல்பேர்ன் நகரில் எதிர்வரும் 9ஆம் தேதி பொங்கு தமிழ் நிகழ்வு முன்னெடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனை தாயக மக்கள் சார்பில் வரவேற்று பாராட்டுகின்றோம். பொது வாக்கெடுப்பு கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் இது முன்னெடுக்கப்பட உள்ளது. புலம்பெயர்வாழ் ஈழத் தமிழர்களும் வாக்களிக்கும் உரிமையுடன் கூடிய பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதன் மூலம் வடக்கு கிழக்கு மற்றும் புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழர்கள் இணைந்து உலகளாவிய ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொது வாக்கெடுப்பின் ஊடாக எமக்கான அரசியல் தீர்வுக்கு வாக்களிக்க வேண்டும். இவ்வாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்த் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம், வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என இலங்கை அரசு அதிபர் அவர்களால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே 2025 டிசம்பர் மற்றும் 2026 டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு பயப்பட வேண்டாம், அதற்கு பேராதரவு தாருங்கள். வடக்கு மண்ணில் இருந்து போதைப்பொருள் மாபியாக்கள் உட்பட குற்றச் செயல்கள் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் விற்பனையாளர்கள், கஞ்சா கடத்துகின்றவர்கள் மற்றும் வாள்வெட்டு குழுவினரால் யாழ் மாவட்டம் சீரழிந்து வருகின்றது. எனவே இவற்றுக்கு முடிவு கட்டி சுமூக நிலைமையை தோற்றுவிக்குமாறு யாழ் மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது போதைப்பொருள் கும்பல் மற்றும் பாதாள குழு உறுப்பினர்களின் செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வருகின்றது. எமது இளைய தலைமுறையினருக்கு இழைக்கும் பெரும் துரோகமாக இதை நாம் கண்டும் காணாமல் இருந்தால் அமைந்துவிடும். எனவே யுகத்துக்கு முடிவு கட்டப்படும். மக்களால் சட்டபூர்வமாக செயல்படும் அரசாங்கம்தான் நாட்டை ஆள வேண்டும். கருப்பு உலகத்தால் நிர்வாகத்தை முன்னெடுக்க இடமளிக்க முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் புகையிரத சாரதிகள், புகையிரத பாதுகாப்பு அதிகாரி, புகையிரத நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் புகையிரத மேற்பார்வை முகாமையாளர் போன்ற பதவிகளுக்கு பெண் உத்தியோகத்தர்களை ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளனர். அரசின் புதிய பொருளாதார கொள்கைகளுக்கு அமைவாக அரசு துறையில் இதுவரை பெண்களை ஆட்சேர்ப்பு செய்யாத பதவிகளுக்கு பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான வசதிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் நீதிமன்ற கட்டளைகளுக்கு சமூகமளிக்காத 42 சந்தேக நபர்கள் தேடுதலின் மூலம் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மேற்கு வலய கல்வி அலுவலகம் முன்பாக பெற்றோர் கவனயீர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். கடந்த 5 ஆண்டுகளாக தேசிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடமையாற்றி வரும் உத்தியோகத்தர்கள் ஆசிரியர்களாக கடமையாற்றி வரும் நிலையில் அவர்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்க கோரி கடந்த 2 நாட்களாக சுகவீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்து வருவதுடன் கடந்த 1ஆம் தேதி காந்தி பூங்கா முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் முன்னெடுத்த நிலையில் தொடர்ச்சியாக இவர்கள் பாடசாலைக்கு செல்லாமையினால் தமது பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதாகவும் அதனால் இவ்வாறாக தமது பிள்ளைகளின் கல்வி வாழ்வில் 5 வருடங்களாக ஒளியேற்றி வந்துள்ள அபிவிருத்தி உத்தியோகர்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்க வேண்டும் என கோரி இவ்வார்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். புதுக்குடியிருப்பு பகுதியில் இருந்து கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் உள்ள மரத்தளவாட உற்பத்தி நிலையத்திற்கு எவ்வித அனுமதி பத்திரமும் இன்றிய நிலையில் வாகனங்கள் மூலம் முதிரை மரக்குற்றிகளை கடத்திச் சென்றவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மன்னார் பேசாலை பிரதேச வைத்தியசாலையில் குடிநீர் வசதியில்லாத நிலையில் வைத்தியர்கள், பணியாளர்கள், நோயாளர்கள் என்று பலரும் பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். பேசாலை வைத்தியசாலைக்கு நேரடியாக சென்ற நிலைமைகளை பார்வையிட்டேன். குறித்த குடிநீர் திட்டத்திற்கு 1.5 லட்சம் ரூபாய் நிதி தேவைப்படுவதாக உடனடியாக குடிநீர் வசதியை ஏற்படுத்துமாறும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மன்னார் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்தியாவுக்கு சென்ற நிலையில் பெருநிறுவன விவகாரங்கள் துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனை டெல்லியில் வைத்து சந்தித்துள்ளார். அவருடைய அன்பான வார்த்தைகள், இலங்கைக்கான தொடர்ச்சியான ஆதரவுக்கும் நன்றி என்றும் பதிவிட்டுள்ளார். பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தவில் வித்துவான் குப்ளான் பகுதியைச் சேர்ந்தவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். முதல்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொலைபேசி ஊடாக உரையாடி வந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் கார் ஒன்றை வாடகைக்கு பெற்று அப்பெண்ணை அழைத்துக் கொண்டு பூநகரி ஊடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்ததாகவும் அதன்போது பூநகரி பகுதியில் அப்பெண்ணுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கியதை அடுத்து அப்பெண் மயக்கமடைந்த நிலையில் அவரை கொலை செய்து கடலில் வீசியதாகவும் பின்னர் தான் கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடய பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாக அந்த நபர் விசாரணைகளை தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த சுமார் 10 பவன் நகையை சுன்னாகம் பகுதியில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து 17 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று அப்பணத்தை தனது சொந்த தேவைகளுக்காக செலவழித்ததாகவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கேரை நகர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் குலதீபா என்ற 2 பிள்ளைகளின் தாய் கடந்த அக்டோபர் மாதம் 11ஆம் தேதியளவில் வவுனியாவில் உள்ள நண்பி ஒருவரின் பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்றுக்கு செல்வதாக கூறிச் சென்ற நிலையில் மறுநாள் 12ஆம் தேதி சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில் கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேல் நீதிமன்றங்களில் இந்த ஆண்டு ஜனவரியில் 4 வெற்றிடங்கள் நிலவிய அந்த சந்தர்ப்பத்தில் தான் சிரேஷ்ட மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தேன். ஆனால் தனக்கு பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. இது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு 4 கடிதங்கள் அனுப்பப்பட்ட போதிலும் அவற்றுக்கு பதில் கிடைக்கவில்லை. உரிமைக்கான தனது கோரிக்கை மறுக்கப்பட்டு விட்டதாக முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் லண்டனில் இடம்பெற்ற அவருக்கான கௌரவிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். மேலும் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்தின் 50 ஆண்டுகால வரலாற்றில் ஒரே ஒரு தமிழனாக ஏகமனதாக அதன் தலைவராக நியமிக்கப்பட்டேன் என தெரிவித்துள்ளார். நன்றி.